Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் தமது கொம்பினால் மேருமலையில் மகாபாரதம் எழுதிய விநாயகரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வியாசர் இமயமலையில் மூன்று ஆண்டுகள் கடும் தவம் செய்தார். அவருடைய சிந்தனையில் மகாபாரத வரலாறு தோன்றியது. பிரம்மா அவன் முன் தோன்றி மகாபாரதத்தை பாடுக என்று உத்தரவிட்டார். பாடுகின்றவர் எழுதினால் பாடுகின்ற வேகம் தடைப்படும். ஆதலால் தாம் பாடும் மகாபாரதத்தை எழுதி முடிக்க வல்லவர் யார் என்று வியாசர் சிந்தித்தார். விநாயகர்தான் அதற்கு ஏற்றவர் என்று முடிவு செய்தார். விநாயகரை வழிபாடு செய்தார். விநாயகர் வியாசரின் முன் தோன்றினார். வியாசர் அவரிடம், மகாபாரதத்தை நான் பாடுவேன், நீர் அதை எழுத வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சம்மதித்த விநாயகர், நான் வேகமாக எழுதுவேன், நான் எழுதுகின்ற வேகத்துக்கு உம்மால் பாட முடியுமா என்று கேட்டார். வியாசர் அது கேட்டு திகைத்தார். ஆகட்டும், நீர் எழுதுகின்ற வேகத்திற்கு ஏற்ப நான் பாடுவேன், ஆனால் பொருள் தெரிந்து எழுத வேண்டும் என்றார். பொருள் தெரிந்து எழுதுவதென்றால் வேகமாக எழுத முடியாது என்று வியாசர் சொன்னார். விநாயகர் சரி என்று சொன்னார். வியாசர் பாடத் தொடங்கினார். விநாயகர் தமது கொம்பினால் மேருமலையில் எழுதலானார். அறுபது லட்சம் கிரந்தங்கள் பாடினார். இதில் விநாயகருடைய எழுதும் வேகத்தை மட்டுப்படுத்தும் பொருட்டு கடினமான பதங்களை அமைத்து இடையே எட்டாயிரத்து எண்ணூறு ஸ்லோகங்கள் பாடினார் வியாசர். இதற்கு என்ன பொருள் என்று விநாயகர் சிறிது சிந்திக்கும் பொழுது பழப்பழ ஸ்லோகங்களை வியாசர் மனதில் ஆயத்தம் செய்து கொண்டார். இவ்வாறு வியாசர் பாடிய அறுபது லட்சம் கிரந்தங்களில் முப்பது லட்சம் தேவருலகில் நின்றது, பதினைந்து லட்சம் அசுர உலகில் நின்றது, பதினான்கு லட்சம் யட்ச உலகில் நின்றது, ஒரு லட்சம் மட்டுமே பூவுலகில் நின்றது. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, அகந்தையை அழித்திடும் சரணம் கணேசா, அன்பின் உறைவிடம் சரணம் கணேசா, கருணையின் வடிவே சரணம் கணேசா, அன்பின் உறைவிடம் சரணம் கணேசா, கருணையின் வடிவே சரணம் கணேசா, கதி என தொழுதோம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.